விஜய் மட்டுமல்ல யார் வந்தாலும் அதிமுக இரட்டை இலைக்கு விழக்கூடிய வாக்கு அதிமுகவிற்கு தான் விழும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் 2026 தேர்தல் சூழ்நிலை திமுகவுக்கு எதிராக இருப்பதாக விமர்சித்தார்.
விஜயோட அரசியல் வருகை வந்து ஏடிஎம்கேக்கு பாதிப்பு இருக்குமா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் யார் வந்தாலும் அதிமுக குழுக்கூடிய ஓட்டு, இரட்டை குழுக்கூடிய ஓட்டு எடப்பாடி தான் அதிமுக தொண்டர்கள் வேலை செய்வாங்க, மக்கள் வாக்களிப்பார்கள், இரட்டலைக்கு வாக்களிப்பார்கள்.
இப்ப வந்து 2026லயும் வந்து திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு கரூர் மாநாட்டில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இது
எப்படி 2026ல திமுக தோத்து போடுன்னு சொல்லி அவர் சொல்லுவாரா? அவர் திமுக கட்சியினுடைய தலைவர், அவர் அந்த நம்பிக்கையில இருப்பாரு. ஆனால் சூழ்நிலைகள் வந்து திமுக எதிரான நிலைப்பாடு இருக்கிறது. அண்ணா திமுக வெல்ல போகிறது, எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போகிறார். ரெண்டாவது இடத்துக்கு திமுகவும் தவெகவும் போட்டி வர்றாங்க.
அதிமுக வந்து 2026 எலெக்ஷன் முன்னாடி வந்து அதிமுக அதிமுக வந்து பிரிஞ்சு வெளியில இருக்காங்க. இவங்க வந்து 2026ல ஒன்று சேருவாங்களா இல்ல இதே நிலைமை தான் தொடருமா?
அண்ணா திமுக பரிபூர்ணமாக வந்து எடப்பாடியார் கையில இருக்கு, ரெட்டலை அவர் கையில இருக்கு. அண்ணா திமுக தொண்டர்கள் தேர்தல் எதிர்நோக்கி தயாரா இருக்காங்க. தேர்தல் களத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா திமுக தேர்தலில் 2026 தேர்தலில் வெல்ல போகிறது. எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போறாரு. ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு தான் போட்டி ஓடிட்டு இருக்காங்க ஒழிய தவெக, திமுக, சீமான் போன்றெல்லாம் போட்டி வராங்க ஒழிய எங்களுக்கு வந்து ஒரு நிலையான இடத்தை மக்கள் அளிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆகவே அண்ணா திமுக கூட்டணி தான், அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி தான் இந்த சட்டமன்ற தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்லும்.
விஜய்.